பத்தி ஒரு சிறு நாடகத்தை தான் உங்கள் முன்னே சமர்ப்பிக்க போகிறோம். கண்டு களியுங்கள், அன்பான வாழ்த்துக்களை அளியுங்கள். இன்னைக்கு வந்து நாடகத்தோட பேர் என்னன்னா பார்த்து நடந்துக்கோ.
எல்லாரும் பார்த்து தான் நடப்பாங்க. நான் பார்க்காம நடந்தா கீழே போய் விழ மாட்டாங்க.
அது இல்லடி ஜூ, பார்த்து நடந்துக்கோனா நம்ம பண்றதை பார்த்து அவங்க நடந்துக்கணும், ஓகேவா?
சரி சரி
சரி, எப்படியாவது நம்ம நாடகம் நல்லா நடக்கணும் கடவுளே. வெற்றிவேல் முருகனுக்கு. அடியே, நான் வெற்றிவேல் முருகனுக்கு சொன்னா அரோகரா சொல்லணும், கோவிந்தா கிடையாது, கோவிந்தா கிடையாது.
ரிசல்ட் தானே சொல்றாங்க.
ஏய், அதெல்லாம் உனக்கு கேட்டானா? நாடகத்துக்குள்ள வரும் வாங்க. சரி, என்ன மணி 8 ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த பொண்ணு தூங்கிட்டே இருக்கா. ஸ்கூலுக்கு போகணுன்ற நினைப்பே இல்ல. மது, மது, எவ்வளவு நேரம் கூப்பிடுற, காது கேக்குதா பாருங்களேன். எல்லாம் கேட்டிருக்கோம், நடிப்பு எல்லாமே. மது, எவ்வளவு நேரம் மது உன்னை கூப்பிட்டு இருக்காது, எந்திரி மது. ரெண்டு பேரும் அடிச்சாதான் எந்திரிப்பா. மது,
என்னம்மா
எத்தனை வாட்டி கத்திட்டு இருக்கேன், உன் காதுல விழலையாடி?
ஸ்கூலுக்கு தானே போறேன்.
ஸ்கூலுக்கு போற பொறுப்பு வேணாம்.
ஸ்கூலுக்கு தானமா போறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, போ, போய் பல்ல விளக்கிட்டு வா, கிளம்பு. ஸ்கூலுக்கு கிளம்பு.
சரி
இனி நீ ஸ்கூலுக்குலாம் போக வேணாம், நானும் அப்பாவும் வெளியே போறோம், நீ கடையை பாத்துக்கோ.
சரி போறேன்.
என்னடி ஜூ, நீ ஸ்கூலுக்கு போல?
ஃப்ரெண்டே போல, நான் போய் என்ன பண்ண போறேன்?
அதான் நான் உருட்டாத கூட சேர்ந்தா நீ உருட்டாம தானே போவ. சரி சரி, நீங்க போய் கடையை பாத்துக்கோங்க, நான் ஒரு வேலையை முடிச்சுட்டு வரேன்.
சரி நீயே எடுத்துக்கோ.
நான் சரத்தோட ஏத்துருவேன்.
எடுத்துக்கோ.
எல்லா பொருளையும் எடுத்து கொடுக்காது, கேட்க மாட்டியா மது?
மா அவதாம்மா எடுத்தா.
அவ எடுத்தானா உனக்கு அறிவு இல்ல? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம கடைக்கு வச்சுக்கிறது விற்கிறதுக்கு தான், நீ சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்ல.
பேருக்கு தான் சொந்த கடை, ஒண்ணு கூட எடுத்து சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. இப்போ உள்ள போங்க, நான் போன உடனே கடைக்கு வந்து உட்காருங்க, போங்க.
சரி போறோம்.
வலிக்குது, தலை வலிக்குது, என்ன பண்ண போறீங்க இப்போ?
என்னம்மா ஆச்சு? ஒண்ணும் இல்ல, உன்னை பத்தி ஒரு சின்ன பாட்டு பாடணும்னு தோணுது.
பாட்டா? பரவாயில்லையே, இப்பயாவது பொண்டாட்டி மேல அக்கறை வந்துட்டு பாடுங்க கேட்போம்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட புருஷன் பொண்டாட்டி யாரும் இல்ல.
ஆமா ஆமா,
பொண்டாட்டிதான் பெரிய தொல்லை, அவளோட மண்டை. பொண்டாட்டி என்னை அடிக்க எடுப்பா கல்லை, சாவு எப்போ அவளுக்கு போல தெரியல. பொண்டாட்டிதான் என் பாரம், அவ வச்சிர கண்ணில் காரம்.
ஆஹா, அப்படியா?
அவ பேசும் நாசம் மோசம் மேசம் பலி முகி வாசமிகி. இது புருஷ பாடும் வைஃப் பாட்டு. உங்க அம்மா வீட்டுக்கு நீ போகலையா, நீ போய் புட்டா நான் பிரியா, உங்க அம்மா வீட்டுக்கு நீ போகாதையா, நீ போய் புட்டா நான் இருப்பேன் ஃப்ரீயா.
ஆ, அப்புறம்
இது பேயை போலே மூச்சிக்கா.
ஓ, நான் பேயா? என்கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் ஆசையா அவரே பாட்டு பாடி அடி வாங்க கேக்குறாரு.
மரணம் என்றும் தூது வந்தது.
சரி, இவர்கிட்ட சண்டை போட்டு இன்னும் தான் எனக்கு தலைவலி வரும். முதல்ல கிளம்புற வேலையை பார்ப்போம். என்ன கூப்பிட்டே இருக்கோம்னா கடையை யார் பாத்துக்கிறது? நானும் அவரும் வெளியே கிளம்புறோம்.
சரி ஆண்டி.
சரி சரி. அம்மா ஏன் ஆண்டின்னு கூப்பிடுற பாரு, அதுக்கு தான் பொண்ணு கூட சேராத சேராதுன்னு சொன்னேன். உனக்கு எடுக்கிறதா அந்த பொண்ணு தான்.
ஆண்டி என்னால போடாதீங்க பள்ளியெல்லாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஜூ, நீ போய் உட்காரு போ.
அப்ப நானு
ஏய், அவளை வெளியே உட்கார சொன்னேன், நீ கடைக்குள்ள போய் உட்காரு. இரு, நான் கடைக்கு போகும்போது கடையில் தெரியாதவங்க யாரா இருந்தா வராத, வெளியே ஷால் போடாம போகாத, டைட் லெகின்ஸ் போட்டு வெளியே போடாம திறக்காத. முக்கியமா என் ஃப்ரெண்டுன்னு ஒண்ணு ஒருத்தன் இருக்கான் பாரு, தீபக்னு, அவன் வந்தானா கதவே திறக்காத, சரியா?
என்ன ஆண்டி இவ்வளோ ரூல்ஸ் போடுறீங்க?
அபி அபி,
வந்துட்டான்டா பிச்சைக்காரன். சொல்லு, எதுக்கு வந்த?
சும்மா தான் வந்தேன்.
சும்மாலாம் எதுக்கு வர?
சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என் கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன வேலை இருக்கு? எதுக்கு நீ என் கிட்ட பேசணும்? நான் யாரு அப்படின்னு நான் சொன்னேன்னா
என் ஃப்ரெண்டு நீ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
கூட படிச்ச ஒரே தொல்லைக்காக இது இன்னும் கூடவே நிறுத்திக்கிட்டு இருக்கு. சரி சொல்லு, என்ன வேணும்?
உன் கடை தான் வேணும், எழுதி தரியா?
நீ வச்சுக்கிறத கடை பேரு அப்படியே தூக்கி உன் கையில கொடுக்கறதுக்கு அதெல்லாம் முடியாது. என்ன வேணும் சொல்லு.
உன் கடை தான் வேணும்.
என் புருஷனை கூப்பிட்டு நான் கடை இல்ல, உன் குடலே வெளியே வந்துடும், பரவாயில்லையா?
பைத்தியக்காரன்.
என் புருஷனை பைத்தியக்காரன்றியா? அது சரி, என்னதான் வேணும் சொல்லு.
ஒரு முறுக்கு பாக்கெட் தான் வேணும்.
ஏய் அபி, அந்த முறுக்கு எடுத்து கொடு. இந்தா காசு.
அதெல்லாம் உன் அக்கௌண்ட்ல வச்சுக்கோ.
யார அக்கௌண்ட்ல வச்சுக்க சொல்ற?
உன் அக்கௌண்ட்லயே வச்சுக்கோ.
என் கடையில எனக்கே அக்கௌண்ட் வச்சுட்டு போறேன் பாத்தியா? அது நான் சரிதான். போ.
வந்துட்டாங்கன்னா
எடுத்துக்கோ.
Drink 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 drink.
அம்மாடி.
ஏ அட்டன் பண்ணி பேசுடி.
ஹலோ அம்மா.
என்ன மது, உன் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட் எதனா சாப்பிட்டு கேட்டிருக்குமே, நீயும் தாராள உன் மனசு மாதிரி எடுத்து கொடுத்துருப்பியே.
ஒரே ஒரு லேசு.
ஒரு லேசா சரத்தே சாப்பிட்டு
கொஞ்ச நேரம் கம்முனு.
ஏய், என்னடி அங்க சத்தம்? நாய் ஏதோ சாப்பிடுது போல. ஏய், அந்த என்ன ஒரு லேசா?
ஒரே ஒரே ஒரு லேஸ் தாம்மா.
எவ்வளவு வாட்டி தான் போய் வந்தேன், சரத்தே சாப்பிட்டு சொல்றேன்.
ஏய் சரி, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
கம்முனு.
அடிச்சு 5 ரூபாய் வாங்கி வைக்கிறேன். என்ன ஃப்ரெண்டுனா அவளை தூக்கி மேல வெளியே போடு.
ஃப்ரெண்டுமா. ஏய் வெளிப்படி.
என்ன நீ வெளியே தூக்கி போட்டே என்ன?
ஆமாம்மா.
ஏய், அவங்க அண்ணன் சண்டைக்கு வந்து தூக்கி உள்ள போட்டு.
ஏய் சாடி உள்ள.
சரி சரி, அது இருக்கட்டும். சரி, சாப்பிட்டாச்சா? சரி, முதல்ல அந்த 5 ரூபாவை வாங்கி வைக்கிற வழியை பாக்குறேன். இல்லைன்னா என்கிட்ட எப்படி அடி வாங்குவான்னு உனக்கே தெரியும்.
மது,
ஏய் உங்க அம்மா தான் சொன்னாங்களே இவன் வந்தோடனே கடையை மூடிட்டு போயிடணும்னு.
ஏ எலி ஓரமா போ.
இந்த என்ன சொல்ற வேலையில வச்சுக்காத மது. மரியாதை இல்லாத இடத்துல நான்லாம் இருக்க மாட்டேன், சாரி.
ஏ ஜூ
மது,
அங்கிள் என்ன தொடாதீங்க.
மது, நான் உன் அம்மாவோட ஃப்ரெண்டு தானே?
அங்கிள் கிட்ட வராதீங்க.
மது.
அங்கிள் தூரம் போங்க.
ஹே மது, என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லடி.
ஏய் மது சொல்லு.
ஒண்ணும் இல்லடி.
இப்ப நீ சொல்றியா இல்லையா?
எதுவும் இல்லடி.
சொல்றியா இல்லையா நீ?
அந்த பிரதாப் அந்த தீபக் அங்கிள்ல, என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாரு.
ஆமா, ஏய் உங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னியா?
அவர் ஏற்கனவே என்ன வெறுக்கிறாரு. இது சொன்னா இன்னும் வெறுத்துருவாருடி.
சரி உங்க அம்மா கிட்டயாச்சும் சொல்லு.
அவங்க என்ன அடிச்சே கொன்றுவாங்கடி.
இப்ப என்னடி பண்ணலாம்?
நீ எதுவும் பண்ணாத, கம்முன்னு உட்காந்து கொடி.
பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
எதுவும் ஆகாது, நீ உட்காரு.
எவ்வளோ வேக்காடா இருக்கு. என்னங்க
என்னம்மா
இந்த பேர் காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க.
உனக்கு வேலை சேர்த்துக்கு தான் எங்க அப்பா உனக்கு கட்டி கொடுத்தானா?
அது உங்க அப்பா தான் போய் கேட்கணும்.
பொண்டாட்டி பொண்ணை கட்டி கொடுக்க சொன்னா பூதத்தை கட்டி கொடுத்துருக்காங்க.
பூதம் தான் இத்தனை வருஷமா உங்களுக்கு சோறு போட்டுச்சு, போங்க. பேசுறாரு பேச்சு. என்னடி ரெண்டு பேரும் என்ன ரகசியம் வச்சிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை ஆண்டி.
ஒண்ணும் இல்லையா? உன் மொழியே சரியில்லையே, கோழி திருவிழா மாதிரியே முடிக்கிறியே.
ஒன்றும் இல்லை ஆண்டி.
மது, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
என்னாச்சு?
எதுவும் இல்லைம்மா.
ஏய் ஜூ, நீ சொல்லு, என்னாச்சு அவளுக்கு?
நிஜமா தெரியாது ஆண்டி.
நிஜமா தெரியாதா? நான் அடிச்சனா உண்மையா தெரிஞ்சிரும். ஒழுங்கா சொல்லு.
ஆண்டி ரத்தம் தான் ஆண்டி பிடிச்சிட்டு வரும்.
ஏய் நீ சொல்லுடி, என்னடி ஆச்சு?
எக்ஸாம்ல
5 சப்ஜெக்ட் ஃபெயில் ஆனாலும் அசால்ட்டா தெரியுது பொண்ணாச்சடி, நீ ஃபீல் பண்ண மாட்டியே. ஏதோ இருக்கு. சரி சரி, டேபிள் மேல கேக் வச்சிருக்கேன், போய் எடுத்துவாங்க ரெண்டு பேரும்.
வேணாம்மா.
அதிசயமா இருக்கு, 1 கிலோ கேக் கொடுத்தாலும் ஒரே ஆளா உட்காந்து தின்றவ. அவ பர்த்டே யாருக்குமே கொடுக்கல, இந்த கேக் வேணான்றா. அதிசயம் தான். ஏய் ஜூ, நீயா போய் சாப்பிடு.
இல்ல ஆண்டி, எனக்கு வேணும்.
சாப்பாடு வேணான்றியா? அதிசயம். சரி சரி போங்க, எனக்கு காசு மிச்சம்.
என்னடி இன்னைக்கு ராகத்துல கொஞ்சம் சவுண்ட் கம்மியா இருக்கு?
ஒன்றும் இல்லை மிஸ்.
அபி என்ன ஆச்சு, ஏன் டல்லா இருக்க?
எதுவும் இல்லை மிஸ்.
ஜுவேரியா நீ சொல்லு, ஏன் அபி டல்லா இருக்கா?
தெரியாது மிஸ்.
சரி உக்காருங்க. எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா?
Yes miss.
அபி நீ என்ன முடிச்சிட்டு இருக்கா அதுக்குள்ளேயும்?
எதுவும் இல்லை மிஸ்.
சரி அபி நீ மட்டும் ஸ்டாஃப் ரூமுக்கு வா.
Okay miss.
உனக்கு என்னாச்சு?
எதுவும் இல்லை மிஸ்.
என்ன உன் அம்மா மாதிரி என்ன நினைச்சுக்கோ, சொல்லு உனக்கு என்ன ஆச்சு?
ப்ராமிஸா?
மதர் ப்ராமிஸா?
எங்க அம்மாவோட ஃப்ரெண்டு
ஆ சொல்லு.
தீபக் அங்கிள் இருக்கார் மிஸ்.
ஆ சொல்லுமா.
அவர் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தார் மிஸ்.
அம்மா கிட்ட சொன்னியா?
நோ மிஸ். சொல்லாதீங்க மிஸ்.
அம்மா கிட்ட சொல்லினா மறுபடியும் அதே மாதிரியே நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அதுதான் மிஸ் தெரியல.
சரி, ஃபர்ஸ்ட் போய் அம்மா கிட்ட சொல்லு.
மிஸ் இல்லை மிஸ், வேணாம் மிஸ்.
ஏய், மறுபடியும் அதே மாதிரி நடந்துச்சுன்னா என்னடி பண்ணுவ?
அதான் மிஸ் தெரியல, சூசைட் பண்ணிக்கலாமோன்னு இருக்கு மிஸ்.
ஏய், அப்படிலாம் சொல்லாதடி. நான் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன். சரி, நீ போ.
Okay miss.
Hello, நீ மதுவோட அம்மாவா?
ஆமா, நீங்க
நான் வந்து மதுவோட டீச்சர் பேசுறேன்.
எந்த டீச்சர்?
மல்லிகா டீச்சர் பேசுறேன்.
மல்லிகா டீச்சர், நல்ல டீச்சர். சொல்லுங்க டீச்சர்.
மது 2 நாளா டல்லா இருக்கா, என்னன்னு நீங்க கேட்டீங்களா?
அந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில்னு சொன்னா.
ஓ, அப்படியா சொன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்னன்னு போய் கேளுங்க.
சரிங்க டீச்சர், என்ன பிரச்சனை நீங்க சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
சரிங்க டீச்சர். இது
நாய் மாதிரி என்ன கத்தி விட்டுட்டு இருக்கீங்க.
சரி ஜூஜு, இங்க வா ஜூஜு.
நாயை விட மோசமா கூப்பிடுறீங்க ஆண்டி.
நாயை கேவலப்பட்டாதடி, வந்த விஷயத்த கேளு.
நீ தான் மிஸ் என் பேர் கேட்கணும்.
சரி, உன் ஃப்ரெண்டு மதுக்கு என்னாச்சு?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்? நீ நான் இன்னைக்கு என்கிட்ட நீ நல்லா வாங்குவ.
ஆண்டி ஆண்டி எனக்கு தெரியாது ஆண்டி, நிஜமா தெரியாது ஆண்டி.
தெரியாதா? ஏய், அவ கோழி முட்டை வாங்கினது, எக்ஸாம்ல ஃபெயில் ஆனது, எனக்கு தெரியாம என் பஸ்ல இருந்து காசு ஆட்டைய போட்டதுல இருந்து எல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் நீ தான். உனக்கு தெரியாதா?
அப்படியா ஆண்டி? இல்ல ஆண்டி, நிஜமா தெரியாது.
ஆஹா, என்னம்மா போய் சொல்றப்ப என்கிட்டயே போய் சொல்றியே. நான் உனக்கு ஆன்டிடி தெரியும்ல, பொண்ணு என்ன சொல்லு.
தெரியும். நிஜமா தெரியாது ஆண்டி.
இப்ப நீ சொல்லலனா உன் ஃப்ரெண்ட் அடி வாங்கி என்கிட்ட பாத்திருக்கல்ல, இப்ப நீ அடி வாங்க போற. என்ன நடந்துச்சு சொல்லு.
ஆண்டி நீ அவங்ககிட்டயே கேட்டுக்கோ ஆண்டி.
நீ சொல்லுடி.
நிஜமா தெரியாது.
ஜூ மது என்ன குத்து குரலுக்கு வந்திருக்கா? மது அதானே குரல் கொடுத்துட்டே வந்திருந்தா நான் தெரியிருக்க மாட்டேன்ல.
என்னம்மா?
என்கிட்ட திட்டு வாங்கிறதுக்கே வர வாங்கிட்டு வந்திருக்கடி நீ. சரி, என்னாச்சு? ஸ்கூல்ல இருந்து மிஸ் ஃபோன் பண்ணிருந்தாங்க.
எதுவும் இல்லைம்மா.
எதுவும் இல்லையா? 2 நாளா நீ டல்லா இருக்கியா, என்ன பிரச்சனை ஒழுங்கா சொல்லு.
அந்த தீபக் அங்கிள்ல.
என்ன தீபக் அங்கிள்?
அந்த தீபக் அங்கிள்.
எது என் கூட சுத்தி ராப்பிச்சுக்காரன் அவனா? சொல்லு.
ஆமாம்மா,
என்ன அவனுக்கு?
என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாம்மா.
இது ஏன் என்கிட்ட நீ முதல்ல சொல்லுடி.
நீங்கள் அடிப்பீங்கன்னு பயந்தம்மா.
நான் ஏன்டி அடிக்க போறேன்? என்ன பத்தி ஏன்டி இப்படி நினைச்ச?
என்னம்மா?
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், பொண்ணுகிட்ட பாசமா பேசுங்க பாசமா பேசுங்கன்னு.
என்னாச்சு?
என் கூட இருப்பான்ல தீபக், அவன் நம்ம பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க பார்த்திருக்கான்.
ஆமா, இதுக்குதான் அந்த மாதிரி நாய்களை சேராத சேராதன்னு சொன்னேன்.
அழுடி.
மயிர் மயிர் சேர்ந்துட்டு கூட சேராம இரு.
சரி.
அபி வரேன்.
சார், வாங்க வாங்க.
வந்துட்டேன்.
என்ன வேணும்?
எதுவும் வேணாம், சும்மாதான் வந்தேன்.
எதுவும் வேணாம். எதுக்கு வந்த?
உன் பொண்ணு எங்க?
அவளை எதுக்கு நீ தேடுற?
சும்மா சரியா?
சும்மா. என்னங்க,
ரொம்ப நாளா தேடி இந்த ஒரு அக்யூஸ் கண்ணுல மாட்டிக்கிட்டான்.
நான் என்ன பண்ணேன்?
டேய் நாயே, என் பொண்ணு பின்ன என்ன பண்ணா?
நான் எதுவும் பண்ணல, நான் எதுவும் பண்ணல,
நீ பண்ணாததான் என் பொண்ணு வந்து சொல்றாளா?
நான்லாம் எதுவுமே பண்ணல.
இந்த பொய்ய மட்டும் சொன்னா அடிக்க அடியில எங்க போய் விழுவானே தெரியாது.
அது மட்டும் கன்ஃபார்ம்.
இதுக்குதான் இந்த மாதிரி பசங்களோட சேராத சேராதன்னு சொன்னேன்.
நான் மட்டும் என்ன, நீ எனக்கு ஃப்ரெண்டுனா இவனுக்கு ஒரு அப்பாவா இருந்திருப்பா நான் நினைச்சேன். அப்பா வயசுல இருந்துட்டு பொண்ணுகிட்ட என்ன பண்ணுற விவசாயம் வேணாம் உனக்கு.
அது
நான் எல்லாம் எதுவும் பண்ணல.
இன்னொரு வாட்டி இதை மட்டும் சொன்னா என்கிட்ட எப்படி வாங்குவேன்னு தெரியாது தீபா.
சத்தியமா நான் எதுவும் பண்ணல.
தீபக், நீ பொய் சொல்லனா உனக்கு அடி விழும். தீபக், உண்மையை சொல்லு.
நிஜமா நான் எதுவும் பண்ணல.
இவனெல்லாம் இப்படி சொன்னா கேட்க மாட்டான், அடிச்சுதான் சொல்லணும்.
சொல்லு.
உன்னை அடிச்சு என்ன பண்றேன்னு மட்டும் பார். எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது.
ஃபர்ஸ்ட் நான் அவனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க காம் டவுனா இருங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது மேம். அவன் என் பொண்ணு
நான் போலீஸா கூடவே கூட்டு வந்திருக்கேன். அவங்க அரெஸ்ட் பண்ணின்னு போயிடுவாங்க.
சரிங்க, போயிடு போயிடு.
நல்லா வரணுன்றதுக்கு தானேம்மா நான் உன்னை அடிக்கிறேன் திட்டுறேன்னா அதெல்லாம் உன் நல்லதுக்கு தான்றது நீ யோசிச்சு பார்க்கணும்லடா.
என்னை மன்னிச்சிடுமா, இதுக்கு மேலே பண்ண மாட்டேன்.
இதுக்கு மேல என்ன நடந்தாலும் அப்பா கிட்டயோ இல்ல அம்மா கிட்டயோ உன் ஃப்ரெண்டு ஜூ கிட்டயோ இல்ல உங்க டீச்சர் கிட்டயாவது சொல்லுடா. என்ன?
சரிம்மா.
உனக்கு அம்மா கிட்ட சொல்ல பயம் இருந்தா டைரக்டா வந்து என்கிட்ட சொல்லு, நான் எதுவும் திட்ட மாட்டேன். ஓகேவா?
ஓகேப்பா.